இருக்கிறதுக்கா?
லாப கணக்காக தமிழ்நாட்டுக்கு பண்றாங்கல்ல, நீங்க பண்ணுங்க.
ம். என்ன பண்ண சொல்றீங்க?
ரெட்டியா லாப கணக்குல ரெட்டியை கூட்டுவாங்க சார்.
இல்ல சார், சார் பிஜேபி ஏதோ அரசியல் கணக்குல இதை பண்றாங்கன்றாங்க.
இல்ல இல்ல அந்த அரசியல் கணக்குல அந்த அரசியல் கணக்கு நீங்க தமிழர் கொண்டாங்க.
அதுக்காக
பட் நான் அவங்க அரசியல் தான் பண்ணாங்க சார்.
சார் வீம்புக்கு அரசியல் பண்ணல சார், ஜனநாயகத்தை காப்பாற்ற அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
நான் பி சார் பிஜேபி பிஜேபி அரசியல் பண்ணலாம் சொல்ல மாட்டேன், ஒரு நாளோட மாத்தி சொன்ன கிடையாது.
ஆ ஆ அப்ப சிபிஆர் அரசியல் தான்.
நீ நீ ஆமா, நீங்கள் அதே அரசியல் பண்றதுக்கு ஒரு தமிழரை கொண்டாங்க. எதுக்கு ரெட்டியை கொண்டு வந்தீங்க?
இங்க பிஜேபியை வீழ்த்தினாலே இந்தியாவை நாங்க காப்பாத்திருவோன்றாங்க அவங்க.
இந்த நடக்க போறதே இல்லை. நீங்க கூட்டணியில இருந்தாலும் நாளைக்கு வரப்போறாள்.
கூட்டணியில் இருந்தாலும் நாளைக்கு வரப்போறாரு.
ஆமா, கூட்டணியில எல்லாம் பேசுறவங்க எல்லாம் தான்.
யார் சார்? ஆஹா,
பிஜேபி கூட்டணியில இருந்தவங்க பிஜேபி கூட வரப்போறாங்க.
முதல்ல இருந்தவங்களே நம்ம இன்னும் ஒன்று சேர்க்க முடியலையா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாரோட கூட்டணி வச்சுங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று ம் திமுகவோட இருந்தாங்க, பிஜேபியோட இல்லை.
ஆ சொல்லுங்க. ஆ நான் பாஜக உங்களுக்கு என்ன வேலை? பாஜக உங்களுக்கு என்ன வேலை? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாஜக இல்ல திமுக கூட.
இன்னைக்கு ஒரே சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஒரே ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க சார்.
பாஜக பாஜக இருக்கிறதுல உங்களுக்கு என்னங்க வேலை? சரி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எதுக்குங்க கூட இருந்தீங்க?
ரைட், வரலாறு இருக்கு, நான் இருக்கு.
அதை அவ்வளவுதான் சொல்றேன்.
ம்.
வரல இவ்வளவுதான் சொல் வரலாறு தான்.